Hi friends, welcome to Joshima Samayal. Madhampatty Rangaraj sir செய்த மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 பெரிய தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளியை கையாலேயே பிசையிறது தான் மீன் குழம்புடைய டேஸ்ட்டே இருக்குது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இது கூட நான் ஏற்கனவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து புளி தண்ணியும் தக்காளியும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுதான் மீன் குழம்புடைய டேஸ்ட்டே இருக்குது. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு கட்டாயம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு வெந்தயமுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் நல்லா நச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இதோடைய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயமுடைய டேஸ்ட்டு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 3 டீஸ்பூன் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை. இடையிடையே ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும்.
திருப்பி மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நான் ஒரு அரை மாங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஆனால் ரங்கராஜ் அண்ணா வந்து மாங்காய் சேர்க்க மாட்டாங்க, இது ஆப்ஷனல் தான். ஆனால் மாங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இது உங்கள் விருப்பம், சேர்க்குறதும் சேர்க்காததும். நான் வந்து கொடுவா மீனை 1 கிலோ அளவுக்கு வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் சேர்க்கணுமோ அந்த மீன் எடுத்துக்கோங்க. எந்த மீன் செய்தாலுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. ரொம்ப வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா மீன் உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டாக 2 நிமிஷம் கழிச்சே திருப்பி போட்டுக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாவே போதும், டக்குன்னு வெந்துடும் மீன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. வாசனை வந்து நல்லா கமகமன்னு இருக்குது. இது சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.